மதுஹப் இல்லை என்றால் என்கிற கட்டத்திற்குள் நான் வருகிறேன். ஒது செய்தோம். ஒதுவிலே சிலது ஃபர்து, ஒதுவிலே சிலது வாஜிபு, ஒதுவிலே சிலது சுன்னத்து. முகம் கழுவுவதும் வாய் கொப்பளிப்பதும் ஒரே தரம் அல்ல. கை கழுகுவதும் மசகு செய்வதும் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதும் எல்லாம் ஒரே தரம் அல்ல. ஒரு ஒதுவுக்குள் ஃபர்து உண்டு, வாஜிபு உண்டு, சுன்னத்து உண்டு, முஸ்தகப்பு கூட உண்டு. நான் தெரியாமல் அந்த இளைஞர்களை கேட்கிறேன், எந்த ஹதீஸிலாவது ஒதுவிலை இது ஃபர்து இது வாஜிப் என்று உங்களால் காட்ட முடியுமா? குரானிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. குரான் ஹதீஸ் பட்டும் போதும் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? நீங்கள் விளக்குங்கள், எது ஃபர்து எது சுன்னத்து. வாய் கொப்பளிக்கவில்லை ஒருவன், இன்னொருவன் முகம் கழுவவில்லை. எந்த ஒது கூடியது எந்த ஒது கூடாது? ஹதீசுகளின் வார்த்தைகளில் உங்களால் இதை விளக்க முடியுமா? ஃபர்து சுன்னத்து வாஜிபு முஸ்தகப்பு இதெல்லாம் ஹதீசுகள்ல இல்ல, குர்ஆன்ல இல்ல. அப்படியானால் இதை சொல்லி தந்தது யார்? எங்களை பொறுத்தவரை மதுஹபுகளை சார்ந்திருப்பதால், ஹனபியாகவும் ஷாஃபியாகவும் இருப்பதால் சொல்லிவிடுவோம், முகம் கழுவது ஃபர்லாகும், இது சுன்னத்தாகும், இது வாஜிபாகும், இது முஸ்தகப்பாகும். நீங்கள் குர்ஆன் ஹதீஸ் வழியிலே தெரிவதென்றால் காலம் முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூஞ்சி கழுகி இருக்காங்க, காலம் முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் கொப்பளிச்சிருக்காங்க, காலம் முழுக்க கை கழுகி இருக்காங்க, கால் கழுகி இருக்காங்க. இது ஹதீஸ். இதுல எதை எடுப்பாய் எதை விடுவாய் தீர்மானிக்க முடியாது. ஒது வேண்டாம், தொழுதும் இல்லையா? மகரிப்ல மூணு ஃபர்து, அப்புறம் பின்னாடி ரெண்டு சுன்னத்து, ரெண்டு நஃபிலு. தயவு செய்து எந்த ஹதீஸ்லயாவது காட்டிருங்க பார்க்கலாம், ஒரு ஹதீஸ்லயாவது. மகரிபுக்கு ஃபர்து மூணு, அதுக்கு பின்னாடி உள்ளதுக்கு பேர் சுன்னத்து, அதுக்கு பின்னாடி உள்ளதுக்கு பேர் நஃபில். இல்ல இல்லை, ஹதீசுகளை வாசித்தால் காலம் முழுக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்து தொழுகைக்கு பின்னாலே ரெண்டு ரக்காயத்து தொழுதார்கள் இருக்கும், மூணு ரக்காயத்து தொழுதார்கள் இருக்கும். அதை ஃபர்து என்றும் சுன்னத்து என்றும் நஃபில் என்றும் உங்களுக்கு பிரித்து சொல்லிக் கொடுத்தது யார்? சத்தியமாக இந்த வேலையை செய்தவர்கள் ஃபுகஹாக்கள், அயிம்மாக்கள், இமாம்கள். ஏன் வேண்டும், எதற்கு வேண்டும் என்றால் இந்த வித்தியாசத்தை நமக்கு தெரிவிப்பதற்கு அவர்கள் வேண்டும்.
உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம், எங்களுக்கு வேணும். இப்படி கேட்கிறோமே, ஒருத்தர் ஃபஜ்ரு தொழுகல, ஒருத்தர் லுஹா தொழுகல. ஹதீசுகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் ஃபஜ்ரும் தொழுதாங்க, லுஹாவும் தொழுதாங்க. ஒன்றை ஃபர்லாகவும் இன்னொன்றை விட்டால் பரவாயில்லை, அது சுன்னத்து, அது முஸ்தஹப்பு என்றும் சொல்லுவதற்கு மதுஹபுகளால் முடியும். குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நீங்க காட்ட முடியுமா? லுஹா தொழுகை என்பது ஃபர்ல், இது சுன்னத்து முஸ்தஹப்புகள்ல சேர்ந்தது, நவாஃபில்கள் ரவாத்திபுகள்ல சேர்ந்தது. ஃபஜ்ர் தொழுகையினுடைய ஃபர்லு ரெண்டு ரக்காயத்து கண்டிப்பா எங்க இருக்கிறது? இதுவெல்லாம் இந்த சமூகத்திற்கு இமாம்கள் போட்ட பிச்சை. ஃபர்லு என்று இதற்கு பெயர், இதை விட்டால் தண்டனை. வாஜிப் என்று இதற்கு பெயர், இதை விட்டால் இந்த நிவர்த்திகளை கொண்டு சரி செய்யலாம். சுன்னத் என்று இவைகளுக்கு பெயர், அந்த சுன்னத்திலே இத்தனை வகை உண்டு. இந்த அத்தனை சட்டங்களும் சட்ட பிரிவுகளும் இமாம்கள் போட்ட பிச்சை. குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து இவைகளுக்கான எந்த வாக்கியமாவது உங்களால சொல்ல முடியுமா? எல்லா தொழுகையிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்து சூரா ஓதிட்டாங்க. எல்லா தொழுகையிலையும் ருக்குல சுப்ஹான ரப்பியல் அதீம் சுப்ஹான ரப்பியல் அதீம் வ பிஹம்திஹி ஓதினார்கள். ஹதீஸிலிருந்து உங்களால் ஒருத்தர் சூரத்துல் ஃபாத்திஹாவை விட்டுட்டான் அல்ஹம்து சூராவை தொழுகையில ஒருத்தர், அல்லது ருக்குவினுடைய தஸ்பீக ஒருத்தர் விட்டுட்டார். இந்த ரெண்டும் ஒரே தரமா? இந்த ரெண்டும் தரம் ஒன்றல்ல. ஃபாத்திஹா சூராவை விட்டதனுடைய குற்றம் அதிகம், தஸ்பீகை விட்டதனுடைய குற்றத்தின் வலு குறைவு. இது ஏதாவது ஹதீசுகளில் நிரூபிக்க முடியுமா? மதுகபுகள் இல்லை என்றால் நாம் இன்றைக்கு பின்பற்றிக் கொண்டிருக்கிற எந்த அமல்களையும் நேர்முகப்படுத்த முடியாது. இதை வேற வார்த்தையில சொல்றதுன்னா, இவங்க வந்து நாலு மதுகபை தாண்டி குர்ஆன் ஹதீஸ் மட்டுங்கிறாங்கல்ல, அது பொய். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சாவது எங்க மதுகப் இருக்கு, நீ அதை பின்பற்றுன்னு கூப்பிடுறான ஒழிய பேரு குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லுகிறான். இது மிகப்பெரிய தவறு. குர்ஆன் ஹதீஸ் அவர்களுக்கு இந்த வித்தியாசங்களை எல்லாம் சொல்லவில்லை.